ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டில் வந்து கார் போயிட்டுருக்கும்போது சில காரை வந்து நம்ம வந்து உன்னிப்பாக கவனித்தோம் அப்படின்னா four cross four four into four அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. இல்லைனா ஆல் வீல் டிரைவ் அந்த மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. அதோட மீனிங் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக ஒரு சைக்கிள் எடுத்துக்கோங்களேன். சைக்கிளை வந்து பெடல் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்? பேக் வீல் மட்டும்தான் சுற்றும். பேக் வீல் சுற்றுறதுனால ஃப்ரண்ட் வீல் வந்து சுற்றும். அதே மாதிரி தான் ஒரு பைக்லையும் பேக் வீல் சுற்றுறதுனால தான் ஃப்ரண்ட் வீல் வந்து சுற்றுது. இந்த மாதிரி காரில் வந்து ஃப்ரண்ட் வீல் டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஜினில் ப்ரொடியூஸ் ஆகிற பவர் வந்து ஃப்ரண்ட் ரெண்டு வீலுக்கும் போகும். ஃப்ரண்ட் ரெண்டு வீலும் சுற்றுறதுனால தான் பேக் ரெண்டு வீல் வந்து சுற்றும். இதில் காரில் என்ன பண்ணுவாங்க, ரியர் வீல் டிரைவ் அப்படிம்பாங்க. இன்ஜினில் ப்ரொடியூஸ் ஆகிற பவர் வந்து பேக் வீலுக்கு வந்து போகும். பேக் வீல் சுற்றுறதுனால வந்து ஃப்ரண்ட் வீல் வந்து சுற்றும். இப்போ front wheel drive, back wheel drive, rear wheel drive இந்த மாதிரி ரெண்டு சிஸ்டம் தான் இருக்குது. ஆனால் சில காரில் Ford Endeavour, Toyota Fortuner, Mahindra Scorpio இந்த மாதிரி சில காரில் மட்டும் ஃபோர் இன்ட்டு ஃபோர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஃபோர் இன்ட்டு ஃபோர் அப்படின்னா ஃபோர் வீல் டிரைவ் இல்லைனா ஆல் வீல் டிரைவ். அதாவது இன்ஜினில் ப்ரொடியூஸ் ஆகிற பவர் நேராக ட்ரான்ஸ்ஃபர் கேஸ் அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு போகும். ட்ரான்ஸ்ஃபர் கேஸ் என்ன பண்ணும், ஃப்ரண்ட் வீலுக்கும் பவரை கொடுக்கும், பேக் வீலுக்கும் பவரை கொடுக்கும். நாலு வீலுக்கும் வந்து பவர் வந்து போகும். அதனால தான் வந்து ஃபோர் கிராஸ் ஃபோர் இல்லைனா ஃபோர் ஆல் வீல் டிரைவ் இல்லைனா ஃபோர் வீல் டிரைவ் இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நாலு வீலுக்கும் வந்து பவர் போகிறதுனால இந்த கார் வந்து ரொம்பவே ஸ்பீடாக போகும். ஒரு கரடுமுரடான சாலையில் வந்து ஒரு மணலில் போகிறோம் அப்படின்னாலும் இந்த கார் வந்து பிச்சு உதறும். அதுமாதிரி சேத்துல வந்து ஈஸியாக வந்து மாட்டிக்காது. சேத்துல மாட்டிக்கிட்டாலும் ஈஸியாக வந்து இந்த கார் வந்து வெளியே வந்துடும். இதில் இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா நாலு வீலுக்கும் பவர் போகிறது போகிறதுனால மைலேஜ் வந்து ரொம்ப குறையும். ஒரு ஃப்ரண்ட் வீல் டிரைவ் காரை விட ரியர் வீல் டிரைவ் காரை விட ஃபோர் வீல் டிரைவ் கார் வந்து ஸ்பீடாக போகும், சேத்துல மாட்டிக்காது. ஆனால் அந்த காரை விட ஃபோர் வீல் டிரைவ் கார் வந்து மைலேஜ் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக தான் வந்து கொடுக்கும். மிலிட்ரியில் யூஸ் பண்ணுற எல்லா வாகனங்கள்லையுமே இந்த மாதிரி வந்து ஃபோர் வீல் டிரைவ் தான் வந்து வச்சுருப்பாங்க. இந்த ஃபோர் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து சில காரில் வந்து எப்போதுமே வந்து ஃபோர் வீல் டிரைவ் தான் வச்சுருப்பாங்க மிலிட்ரி வாகனங்கள். அது மாதிரி நமக்கு எப்போதுமே ஃபோர் வீல் டிரைவ் வேணும், எனக்கு மைலேஜ்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஆப்ஷனில் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். சில காரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்மூத்தான ரோட்டில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு டூ வீல் டிரைவில் வந்து நம்ம வந்து போய்க்கலாம். திடீர்னு கார் வந்து ஒரு கரடு முரடான ஒரு பாதையில் போது இல்லை சேத்துல மாட்டிக்கிச்சுன்னா அந்த டைமில் மட்டும் வந்து நம்ம வந்து டிரைவ் டிரைவ் வீலை வந்து ஃபோர் வீல் டிரைவாக வந்து மாற்றிக்கலாம். மற்ற நேரத்தில் வந்து two wheel drive two wheel டிரைவ்லேயே வந்து நம்ம வந்து ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷனலில் வந்து கிடைக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.